அன்பிற்கினிய பெருமக்களே, இந்த அற்புதமான ஜல்லிக்கட்டு பெருவிழா நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்திலே தொடர்ந்து ஜல்லிக்கட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்காக தடை ஏற்பட்ட பொழுது அந்த தடையை உடைத்து எறிந்த இளைஞர்களுக்கு முதலிலே வீர வணக்கத்தை சொல்லி, நம்முடைய தேசத்து இளைஞர்கள் நல்ல ஒரு விஷயத்திற்காக முன்னெடுத்து அதை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அப்படி ஜல்லிக்கட்டிலே வீரம் விஞ்சி நிற்பது காளையிடத்திலா காளையர்களிடத்திலா என்கிற ஒரு பட்டிமன்றத்தை வெகு நாட்களாக நடத்த வேண்டும் என்கிற ஆசை எனக்குள்ளே இருந்தது. அந்த களத்திலே போய் நின்று பயணித்தவன் என்பதனாலே ஜல்லிக்கட்டுக்கு பின்னாலே ஏகப்பட்ட வரலாறுகள் உண்டு. இன்றைக்கு நேற்றல்ல, தமிழர்களினுடைய வீரத்தின் விளைநிலமாக ஜல்லிக்கட்டு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது பார்க்கறதுக்கு இன்னைக்கு தொலைக்காட்சி வழியாக அதை பலமுறை நான் நேர்முக வர்ணனை செய்திருக்கிறேன். ஜல்லிக்கட்டு காளைகளை பற்றியும் எனக்கு தெரியும், காளையர்களை பற்றியும் எனக்கு தெரியும். களத்தில் போய் நின்றாதான் அந்த தலைப்பு பேச முடியும். வெறும் குறிப்புகளை வைத்துக்கொண்டு நாம் நின்று பேசுவது என்பது இயலாத காரியம். வீரர்கள் அப்படின்னு பார்க்கிற பொழுது அன்பரசு அழகா சொன்னார், எத்தனை கத்தி குத்து வாங்கின மாதிரி எத்தனை மாட்டினுடைய கொம்பு குத்து இருக்கும் தெரியுமா? அந்த உடம்பை அவுத்து பார்த்தா தெரியும். இதெல்லாம் வீர தழும்பியா. எத்தனை விருது கொடுத்தாலும் அந்த விருதுக்கெல்லாம் மேலே ஒரு காளமாடு அப்படி குத்தி அந்த விருது இருக்கு பாருங்க, அது வாழ்நாள் முழுக்க ஆயுசுக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 75 வயது பெரியவர் ஜல்லிக்கட்டு இடத்துக்கு வந்தார். நான் சொன்னேன், இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு. தம்பி அப்படி சொல்லாத, நான் வாலிப வயசில் அத்தனை காளையை அடக்கணுவனாக்கும், இன்றைக்கும் எனக்கு நிம்மதியாக தூக்கம் வருதுன்னா இந்த ஜல்லிக்கட்டை நினச்சிக்கிட்டு தாயா. அதனால் வருஷத்தில் அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துல வந்து தொட்டு அந்த மண்ணை எடுத்து பூசலைன்னா என் ஆயுசு பூர்த்தி ஆகாது அப்படின்னார். அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டு வீரர்கள் இளைஞர்கள் அந்த ஜல்லிக்கட்டில் போய் கலந்து கொண்டவர்கள் தங்கள் வாழ்நாளினுடைய, ஏன்னா உடல் தகுதின்னு இப்போ ஒன்று வந்தாச்சு. காளைகளுக்கு எப்படி மருத்துவ வசதி உடல் தகுதியெல்லாம் பார்க்குறாங்களோ அதுபோல் இளைஞர்களுக்கும் உடல் தகுதி இருக்கணும். இத்தனை கிலோ இடம் இருக்கணும். அவங்க சொன்னாங்களே இத்தனை பல்லு இருக்கணும்னு, அது மாதிரி உங்களுக்கும் 32 பல்லு இருக்கணும். பொக்கவாய் கிழவனை கொண்டாந்து உள்ளே விட முடியாது. இதெல்லாம் சில கணக்கு வச்சுருக்கிறாங்க. அந்த உடல் தகுதி, ஏன்னா கிட்டத்தட்ட 300லேருந்து 400 கிலோ இருக்கும், ஒரு குறைஞ்சது ஒரு 200 கிலோவாவது இருக்கும். அது ஒரு 60 கிலோ உள்ள ஆள் போய் எதுக்குறாரு அப்படின்னா அதான் வீரம். ஐந்தறிவு ஆறறிவுங்கிறதுக்கெல்லாம் மேலே அந்த காளமாட்டை போய் அந்த வீரன் போய் தழுவுறான் பாருங்க. இது ஏறு தழுவுதல். நீங்கள் வெளிநாடுகளில் நடக்கிறாங்க காளையோட, அதில் காளை மாட்டை கொல்றாங்க.
அதை புல் பிட்டிங் அப்படிங்கிறான், அதை கொடுமை பண்ணுறான். இங்கே அதெல்லாம் கிடையாது. அப்படியே பாய்ந்து வரக்கூடிய வாடிவாசல்ல நிற்கிறான் இளைஞன். அப்படி பாயிற பாய்ச்சல்ல இவன் தவ்வணும். அந்த அளவுக்கு கீழே என்ன கிடக்குன்னு நினைக்கிறீங்க? மெத்தையா போட்டிருப்பாங்க? ஒன்றும் கிடையாது, தர கட்டான் தர. நீங்கள் அலங்காநல்லூர் போனீங்கன்னா தெரியும். வாடிவாசல் பார்த்தீங்கன்னா சாதாரண நாள் அங்கே தான் சந்தை நடக்கும். அது அப்படியே பார்த்தீங்க, ஏன் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டையே உலக பிரசித்தி பெற்றது நம்ம பார்க்கணும். மற்ற வாடிவாசல் பார்த்தீங்கன்னா பாலமேட்டில் எப்படி இருக்கும்னா அப்படியே விட்டாச்சுன்னா ஓடையில் ஓடிடும், மாடு விசுக்குன்னு ஓடி போயிடும். ஆனால் அலங்காநல்லூரில் மாத்திரம் வெளியே வந்து நின்று திரும்பி விளையாடும். அந்த இடத்துல பிடிக்கணும் காளையை. அதனால தான் அலங்காநல்லூரை உலக புகழ் பெற்ற ஜல்லிக்கட்டுன்னு நம்ம சொல்கிறோம். எல்லாமே ஜல்லிக்கட்டு உலக புகழ் தான். அலங்காநல்லூரில் வாடிவாசல் அமைப்பே வித்தியாசமாக இருக்கும். அந்த வாடிவாசலை போய் நம்ம தொட்டு கும்பிடும்போது அந்த இளைஞர்கள் எல்லாருமே நான் சொன்ன மாதிரி விரதம் இருக்கிறாங்க. குடும்பமே விரதம் இருக்குது. அன்றைக்கி அலங்காநல்லூர்லேயோ பாலமேட்லேயோ அவனியாபுரத்துலேயோ நம்ம போயிட்டோம் அப்படின்னா எல்லா வீட்லேயும் தடபுடலாக சாப்பாடு நடக்கும். சொன்னார் பாருங்க விருந்தோம்பல்னு. அலங்காநல்லூருக்கு போய் பசியோடு யாரும் வர வேண்டியதில்லை. எல்லா வீட்லேயும் வாங்கய்யா உட்காருங்கய்யா, நம்ம காலை போயிருக்குல்ல, இன்றைக்கி ஜெயிச்சிரும்ல. காளை மாட்டுக்கு ஒரு வருஷம் அவங்க செலவழிக்கிற செலவு இருக்குது. ஆனால் வீரன் பிடிச்சிட்டான்னாலும் காளை மாடு வளர்க்குறவங்க சந்தோஷப்படுவாங்க. ஏ நம்ம காளையை பிடிச்சிருக்காயா, யாரும் வருத்தப்படுறது இல்லை. காளை மாடு அப்படி குத்தி கிழிக்கிற பார்க்குறோம் நம்ம. அதையும் பாதுகாப்பாக இருக்கணும். காலை கவட்டக்கால் போடணும். அந்த காளையோடு போய் அந்த திமிழை பிடிக்கணும். இப்போல்லாம் வாழை பிடிக்கிறதெல்லாம் கூடாது, திமிழை பிடிக்கணும். அந்த சினிமாவில் காமிக்கிற மாதிரி முன்னால் போய் இப்படியே கொம்பை பிடிச்சி அடக்கி அதை அப்படியே படுக்க போட்டு அது ரத்த ரத்தமாக கக்கிறதெல்லாம் சினிமா தான். இங்கே அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. இங்கே காளமாடு ஒரு முட்டு தூக்குச்சுன்னா முடிஞ்சு சோழி அவனுக்கு. அதையும் பொருட்படுத்தாமல் உயிரை துச்சமான மதித்து, அதுவும் வயிற்று பகுதியில் முட்டுச்சுன்னா அவன் வாழ்க்கையே போச்சு. ஆனாலும் அதை பாதுகாப்பாக இவனும் பயிற்சி எடுக்கிறான், அதுவும் பயிற்சி எடுக்குது. ரெண்டு பேருக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் பார்த்துருக்கீங்களா? காளமாடு வரும், காளையும் வருவா. ஏய் விட்டுறாத விட்டுறா. இவன் சொல்லுவேன், இல்லை உன்னைய பிடிச்சே தீருவேன், பிடிக்கணும்னா எப்படி பிடிக்கணும் தெரியுமா, அது கேட்கும். இவ்வளவு அந்த ஊடாட்டம் நடைபெற்று கொண்டே இருக்கிறதா. ஒருத்தர் பெரியவர் சொன்னார் என்கிட்ட, அப்பா நீ நினைக்கிற மாதிரி வெளியே இருந்து பார்க்காத, நானும் காளையும் பேசிக்கிறோம்யா, எந்த காளை மாடு வருதுன்னு பார்த்துட்டு நாங்கள் பேசிக்கிறோம், அது பார்க்கும் இப்படியே, இந்த தடவை உடம்பு தகுதியாக இருக்கியா, பிடிச்சி பார்க்குறியா அப்படின்னு அது கேட்குமா, பிடிச்சி பார்க்குறேன்னு இவன் சொல்லுவான். கண்ணிலேயே பேசுவாங்களாம். பேசித்தான் போய் பிடிக்கிறது. விடலைன்னா விட்டோன்னா அதை நின்று ஒரு பார்வை பார்க்கும், அடுத்த தடவையாவது ஒழுங்கா உடம்பு தகுதியை தேர்வு பண்ணிட்டு ஒழுக்கமாவா அப்படின்னு சொல்லிட்டு போகும். இதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க.
அந்த காளமாட்டோட பழகுறவங்களுக்கு தெரியாது. பார்க்குற பார்வை, அது நடக்கிற நட, அப்படி கம்பீரமாக நடக்கும் பாருங்க. திரும்ப ஒரு மிரட்டு காமிக்கும் வந்து, ஓய் இருக்கேன், இன்னும் நான் போகல, திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு போகும் பாருங்க. அடே அப்பா, உள்ளுக்குள்ளே அவ்வளவு களம் கண்டது. அதான் அந்த 3 பேரும் சொன்னாங்க. இளைஞர் கொல்லேற்று கோடஞ்சுவானே மறுமையிலும் புல்லாலே ஆயமகள். இந்த ஒரு வரி போதுமையா. அந்த காலத்தில் ஏறு தழுவுதல் முல்லை நிலத்தில் தான் இது நடந்திருக்குது. காடும் காடு சார்ந்த இடம், அங்கே தான் இது நடந்திருக்குது. ஆயர்கள் ஆய்ச்சியர்கள் ஏன் அங்கே நடத்துனாங்க? திருமாலை கடவுளாக கும்பிட்றவங்க அவங்க. அப்போ வீரத்தை காமிக்கணும். அப்படி கலித்தொகையும் சிலப்பதிகாரமும் இந்த ஜல்லிக்கட்டு காளைகளை பற்றியும் சொல்லுது, காளையர்களை பற்றியும் சொல்லுது. அப்போ மறுமையிலும் புல்லாலே, மறு ஜென்மம் வந்தால் கூட அவனை தொட மாட்டாங்களாம், அந்த அளவிற்கு. அதே போல் காளமாட்டில் அடிபட்டு கிடக்கிற அந்த வீரனுக்கு போய் மருந்து போடக்கூடிய அந்த காட்சியெல்லாம் கூட வருது. அவங்களுக்கு மருந்து போட்டு பரவாயில்ல தைரியமாக அடுத்த ஆண்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற அளவுக்கு இதுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அழகாக சொன்னாங்க வாடிவாசல்ல செல்லப்பா அவர்கள் அழகாக பதிவு செஞ்சிருக்கிறார். நம்முடைய பண்பாட்டு விழுமியங்களை இன்றைக்கும் தாங்கி கொண்டிருக்கிறது ஜல்லிக்கட்டு. அது யாரும் மறுப்பதற்கு இல்லை. அப்போ காளையர்களை தான் சொல்லிங்க, காளமாடை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. காரிக்காலை ஒவ்வொரு காளைக்கும் ஒரு குணம் இருக்குங்க. நீங்கள் எங்கள் ஊர் பாட்டுக்காரனில் நம்ம தலைவர் ராமராஜன் போய் அது என்ன வகை காளைன்னு கேட்டுட்டு வா. உடனே பேச்சின்பான், பேச்சி பேச்சி நீ பெரியமை இல்லை பேச்சி, வாடி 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 என்னுடைய பேச்சின்னு பாடுவார். பாடினோன்னே அந்த காளமாடு அப்படியே நடந்து வரும். அப்படி அல்ல, அந்த இடத்துல எதுக்கு உனக்கும் வேணாம் சண்டை, எனக்கும் வேணாம் சண்டை, ரெண்டு பேரும் சமாதானமாக போயிடுவான் அப்படின்னு ஒரு பரஸ்பர ஒற்றுமை. அது எங்கள் ஊர் பாட்டுக்காரன் நமக்கு காமிச்சாலும் அந்த காளையோடு பேசுகிற அந்த தன்மையைத்தான் நமக்கு வெளிப்படுத்துகிறாங்க. அது உண்மை நிச்சயம். இல்லாட்டி சாதாரணமாக ராமராஜன் அதை செஞ்சிருக்க மாட்டார். என்னடா காளமாட்டை பாடியே அடக்கி விட்டான்டா, அப்படி அல்ல. முகம் பார்க்கும் நம்மளை, நம்ம முகத்தை பார்க்கும். இவன் வந்து காளமாடை வளர்க்குறவனா பார்க்கும், வளர்க்குறவன்ட்டு அப்படி பார்க்கும். இவன் நம்மளை வளர்க்குறான், நம்மளை மாதிரி நம்ம இனத்தை எங்கிட்ட வளர்த்துக்கிட்டு இருக்கிறான், அதனால் அவன்கிட்ட சண்டை போடாது. புதுசாக எவனாவது ஒருத்தன் திமிருக்கு வர்றான் பாருங்க, அவனை தான் போட்டு தள்ளும். ஒரே போடு தூக்குடா தூக்கி ரெண்டு கொம்புகளுக்கு இடையில நிப்பாட்டின கதையெல்லாம் உண்டு. அதுக்கு தெரியும் மாடு பிடிக்கிறவன் எப்படி பிடிப்பான், காளை மாட்டுக்கு நல்லா தெரியும். அதே போல் எந்த மாடு பிடிபடுங்கிறது வீரர்களுக்கும் தெரியும். இது ஒரு ஒப்பந்தத்திலே தான் போய்கிட்டு இருக்குது. அப்போ காளை மாடினுடைய வீரத்தெல்லாம் ரொம்ப அழகாக சொன்னாங்க. நானும் நிறைய இடையில காளை மாட்டை பற்றி சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு நாங்கள் காளை மாட்டை படம் எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். போன பொழுது காளை மாட்டுக்கு லைட்டிங் கம்மியாக இருந்துச்சு. அதுக்காக எங்கள் லைட் பாய் என்ன பண்ணுறான், அப்படி வந்து லைட்டை அடித்தான். அந்த காலை படக்குன்னு இப்படி பார்த்துச்சு, எவன்டா அவன் என் மேலே லைட் அடிக்கிறான்னு. இந்த உணர்வு பாருங்கள், ஐந்தறிவுன்னு சொல்கிறோமே, அந்த உணர்வு அதுக்கு இருக்குது. அப்படி பார்க்குது கம்பீரமாக. அப்போ நான் சொன்னேன், உன்னை படம் எடுக்கத்தான்ப்பா வந்திருக்கோம், பார்த்துக்கிட்டு முட்டிப்பிடாத அப்படின்னு. அப்படி சாந்தமாயிடுது. நம்ம பேச்சை கேட்கும் காளமாடு. அதனால தான் பச்சை புள்ள அது பாட்டு கயிறு போட்டு இழுத்துட்டே வரும். கிராமத்துக்குள்ள அது பாட்டு காளமாடு போய்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை போய் சீண்டாத வரைக்கும் ஒன்றும் இல்லை. அதை போய் சீண்டுனா தான் பிரச்சனை. அது ரொம்ப அழகாக 3 பேரும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எது எப்படியோ ஜல்லிக்கட்டு நடக்குது. இந்த ஜல்லிக்கட்டில் ரெண்டுமே இருக்குது. 4000 பேர் பதிவு பண்ணுறாங்க, 300 பேர் தான் பரிசு வாங்குறாங்க. ஆமாம், காளமாடு நிறைய வருது. அந்த காளமாட்டை கொண்டு வரதில் அவங்களுக்கு எவ்வளோ சிரமம் இருக்குது தெரியுமா? அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் காளமாட்டை கொண்டு வராங்க. அந்த வண்டியில் ஏற்றி அதை இறக்கி அதை திரும்ப போய் கரெக்டாக அந்த மாடை பிடிச்சி திரும்ப வண்டியில் ஏற்றி அடுத்த ஊருக்கு போய், இதெல்லாம் எதற்கு செய்கிறார்கள் என்று சொன்னால் தமிழனுடைய பழைய பண்பாட்டு முறைகள் அது அப்படியே பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் தான். அழகாக ஒரு செய்தி சொன்னாங்க, காளை மாடு எதுக்கு வளர்க்குறோம், நாட்டு மாடு எதுக்கு வளர்க்குறோம், அடுத்து வரக்கூடிய சந்ததி விருத்தி அடைவதற்காக. அந்த காளமாட்டினுடைய திமிழ் ஏன் அடக்கப்படுகிறது? ஆண்டிற்கு ஒரு முறை இந்த வீரன் வந்து அடக்கணும், இல்லைன்னா அதோடைய வேகம் அதிகமாக இருக்கும். அந்த வேகத்தை குறைக்கிறதுக்கு இளைஞர்கள் தேவைப்படுது. காளமாடை எந்த அளவுக்கு நீங்கள் வளர்க்குறீங்களோ அதே அளவு அதனுடைய வேகத்தையும் அது விவேகத்தையும் குறைக்கிறதுக்கு இளைஞர்கள் தேவைப்படுது. இது அந்த காலத்தில் புரிஞ்சு வச்சதுனால தான் ஜல்லிக்கட்டு காலையில் விட்டுருவாங்க, காளைகளை விட்டு வீரர்களை போய் பிடிக்க சொல்லி அந்த 2 பேருக்கு ஒரு இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். இது ஏதோ சும்மா பொழுதுபோக்குக்காக அல்ல. இது பொழுதுபோக்கிட்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு போகிற விஷயம் அல்ல. இன்றைக்கி வேணும்னா அது பொருளாக மாறி இருக்கலாம், கார் கொடுக்கலாம், பைக் கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கும் கீழக்குயிலுடைய கிராமத்தில் இந்த வரலாறை பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் இதற்கு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய, அதில் நிறைய சூதுவாதெல்லாம் நடக்கும். இவன் காளையை பிடிச்சிட்டானா அவனுக்கு சோத்தில் மருந்தை வச்சு கொண்ட கதையெல்லாம் உண்டு. அதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா இவன் அடுத்த வருஷம் போய் பிடிக்கக்கூடாது. இதெல்லாம் தாண்டியும் ஒரு வீரம் என்பது அற்புதமாக இன்றைக்கு விளைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழக அரசு பல்வேறு உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி, உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஒரு கட்டத்தை அமைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பில் இத்தனை வீரர்கள் தான் களம் இறங்க வேண்டும், இத்தனை மாடுகளுக்கு இவ்வளவு தகுதி வேண்டும் என்றெல்லாம் சொல்லித்தான் இன்றைக்கு களம் இறப்பதனாலே உயிர்ப்பலி என்பது வெகுவாகவே குறைந்திருக்கிறது. அது சொன்ன மாதிரி அந்த உயிர்ப்பலி குறைந்து வீரர்களும் காளைகளும் மோதுகின்ற இந்த உன்னதமான ஜல்லிக்கட்டு என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது நடைபெற வேண்டும். இந்த இடத்திலே தீர்ப்பாக என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காளை மாட்டை அந்த திமிழை பிடிப்பதற்கு வீரர்கள் வேண்டும். அதைத்தான் காளை மாடும் விரும்புகிறது, அதே போல நல்ல காளையை பிடிப்பதற்கு வீரர்களும் தயாராக இருக்கிறார். இருவருக்கும் இடையே நடக்கிற ஒரு பரஸ்பர ஒப்பந்தம் தான் ஜல்லிக்கட்டாக மலர்ந்திருக்கிறது. அதிலே காளையோடு இணங்கி போகிறவன், காளையோடு ஏறு தழுவுதல் என்றுதான் அதற்கு பெயர். அந்த தழுவி அதன் போக்கிலே போகிறவன் வெற்றி பெறுகிறான். அது போக்கு தெரியாதவன் தோற்று போகிறான். எனவே எப்பொழுதும் ஜல்லிக்கட்டிலே தோற்கிற இளைஞர்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்தாலும் வெற்றி பெறுவது காளைதான் என்கிற அந்த அடிப்படையிலே காளையை, நாட்டுக்காளையை வளர்ப்போம், நாட்டுக்காளையை வளர்த்து எதிர்கால சந்ததியை உருவாக்குவோம் என்று சொல்லி வீரர்கள் தோற்றாலும் மீண்டும் மீண்டும் அவர்கள் வருவார்கள். ஒரு வீரன் பலமுறை தோற்றாலும் ஒரு முறை வெற்றி அடைவான். அது அவன் வாழ்க்கை லட்சியம். ஆனால் காளை எப்போதும் தோற்கக்கூடாது, காளைதான் நின்று வெற்றி பெற வேண்டும். அது பண்பாட்டினுடைய அடிப்படை என்பதனாலே வீரம் அதிகமாக விளைந்திருப்பது காளையர்களிடம் அல்ல, காளையிடம்தான் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.